பல விஷயம் சொல்லுவாரு யோகாக்கு போகுன்னு சொல்லுவாரு இங்க போகுன்னு சொல்லுவாரு அது எப்பொழுதும் ஒரு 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 தலைவராக அறிவுரை கொடுவார் அப்படித்தான் அவரை நான் பார்க்குற ஒரு குருவாக பார்க்கின்றேன் அதனால அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க இவங்கள போய் பார்த்தாங்க அதே நேரத்துல எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான் இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நட்டா ஐயா அவர்கள் இருந்து சந்தோஷி அவங்க வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கு அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும் பின்னாடி போய் பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் நான் வெளியே போய் பப்ளிசைஸ் பண்றதில்லை ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணி நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு அரசியல் கிடையாது அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணியோடு கேட்டுக்கொண்டார்